அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம நொடி பொழுதுல நம்ம தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்கரை வந்து அல்லாஹ்வே தன் திருக்குர்ஆனில் வந்து சொல்லியிருக்கான். சூரா தௌபாவில் நூற்றி இருபத்தி ஒம்போதாவது வசனத்தில், நபியே எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன் என்று நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்கிறான். இது எவ்வளோ ஒரு பொக்கிஷமான ஒரு திக்ர் பாருங்கள். இந்த ஒரு திக்ரை ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது நம்ம ஓதணும். நம்ம தேவைகளை நினச்சிட்டு அல்லாஹ் வந்து நடத்தி கொடுப்பாங்கிற ஒரு நம்பிக்கையோடு வந்து இந்த ஒரு ஆயத்தை நம்ம ஓதணும். நம்மளுடைய எல்லா நாட்டங்களையும் தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். அல்லாஹ் போதுமானவன். அது என்ன திக்ருன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லா ஹுவ அலைஹி தவக்கலத்து வஹுவ ரப்புல் ஹர்ஷில் ஹலீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து நீ இதை வந்து கூறுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோடைய பொருள் தான் அது. அவர்களை நோக்கி வந்து எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், வழிபடுவதற்குரிய நாயகன் அவனையின்றி வேறு யாரும் இல்லை, அவன் மீதே நான் பரி பரிபூரணமாக நம்பிக்கை கொண்டுள்ளேன், அவன் தான் மகத்தான அரியாசனத்தில் அரிசின் அதிபதி என்று நீ கூறுங்கள் என்று அல்லாஹ் வந்து சொல்கிறான். நபிகள் நாயகத்துக்கே அல்லாஹ் வந்து இதை கூறுங்கன்னு சொல்கிறான். நம்மளும் இதை பின்பற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய தேவைகள் எல்லாத்துக்குமே அல்லாஹ் போதுமானவனாக இருக்கின்றான். அல்லாஹ் கிட்டேயே உரிமையோடு நம்ம ஒப்படைப்போம் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய தேவையும் உங்களுடைய தேவைகளும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட ஒப்படைங்க. எல்லாருடைய தேவையும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.